24 நோன்புகளையும் நிறைவு செய்ய வைத்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். எஞ்சி இருக்கக்கூடிய நாட்களையும் முழுமையாக உடல் நலத்தோடு சிஹது சலாமத்தாக அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை உள்ள நாயன் அனைவர்களுக்கும் கொடுத்து அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் திருமறையிலே ஒரு இடத்தில் சொல்லி காட்டுகின்றான். இன்று ஓதப்பட்ட அத்தியாயத்தில் மின் ஜன்னாத்தின் யதசாஅலூன் அனில் முஜ்ரிமீன மா சலக்கக்கும் ஃபீ சக்கர் காலு லம் நகு மினல் முஸல்லீன் வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன் வ குன்னா நகூலு மஅல் காலீன் வ குன்னா நுகத்திபு பியௌமித்தீன் ஹத்தா அதானல் யகீன். சுவர்க்கவாசிகள் நரகவாசிகளை பார்த்து சக்கர் என்ற நரகத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்களை பார்த்து கேட்பார்கள், நீங்கள்லாம் ஏன் இந்த நரகத்துக்கு வந்தீங்க? உலகத்தில் எங்களுக்கு நீங்கள் தானே வழிகாட்டியாக இருந்து நல்லவைகளை சொன்னீங்க, உங்களுடைய சொல்லை கொண்டு உங்களுடைய செயலை கண்டு நாங்களும் அதை செஞ்சு சொர்க்கத்துக்கு வந்திருக்கிறோமே, நீங்கள்லாம் சக்கர் என்ற நரகத்தில் போய் கிடக்குறீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு சொர்க்கவாசிகள் நரகத்தில் இருக்கக்கூடிய மக்களை பார்த்து கேட்பார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லிட்டு சொல்கிறான். இப்போ அவங்க சொல்லுவாங்க, காலு நக்கு மினல் முசல்லீன். ஒவ்வொரு நாளும் பிலால் 5 நேரமும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்பதாக சொல்லி எங்களை அழைச்சார். சுபுடைய நேரத்தில் அஸ்ஸலாத்து ஹைர் மினன் நௌம், தூக்கத்தை விட தொழுகையே சிறந்தது, தொழுகை மேலானது, தொழுகை வாருங்கள் வாருங்கள் என்பதாக அழைத்தார் தான். அதெல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதெல்லாம் அங்கே போய் தொழுகலை. ஏன்னா அவருடைய வேலையை அவர் செஞ்சிட்டாரு. ஆனால் எங்களுக்கு அதில் நம்பிக்கை இல்லாமல் நாங்கள் தொழுகாமல் இருந்தோம். வலனக்கும் சல்லி, நாங்கள் தொழுகக்கூடியவர்களாக இருக்கலை. அதோடு மட்டுமல்ல, வலம் நக்கு நுத்தையும் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவு அளிக்கக்கூடியவர்களாகவும் நாங்கள் இல்லை, எங்கள்கிட்ட எந்த நல்ல அறமும் இல்லை. அதோடு மட்டுமல்ல, வகுன்னா மல் ஹாயிலீன், வீணான மக்களோடு சேர்ந்து நாங்களும் வீணான விஷயங்களில் மூழ்கி அதில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தோம். ஏன்னா இந்த துனியா தான் நிரந்தரம் அப்படின்னு துனியாவை எண்ணியே நாங்கள் அதுலேயே சுகம் கண்டு போய் இருந்ததுனால நாங்க மறுமையை மறந்து போயிட்டோம். இப்படி ஒரு நிகழ்வு ஏற்படும், அல்லாஹ் இப்படி தீர்ப்பு செய்வான், சுவர்க்கம் நரகம் என்ற நிலை ஏற்படும் அப்படிங்கிறத நாங்க மறந்து வீணான மக்களோட சேர்ந்து வீணானவைகள்ல மூழ்கி கிடந்தோம். குன்னானு தப்பு பியமித்தீன். அடுத்து இந்த கியாமத்தில் அதெல்லாம் சும்மா உலகம் அழிய போறது, மறுமை வர்றது, இதெல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால நாங்கெல்லாம் இதை பற்றி நம்பிக்கை இல்லாமல் இதெல்லாம் பொய்ப்பித்து கொண்டிருந்தோம், இதெல்லாம் பொய்ன்னு நாங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தோம். எது வரைக்கும்? ஹத்தா ஆத்தானல் யகீன், எங்களுக்கு மௌத்து வர வரைக்கும், எங்களோட ரூஹு உடல்ல இருந்து பிரிக்கப்படுற வரைக்குமே நாங்கள் இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ இங்கே வந்து கண்கூட பார்த்த பிறகுதான் எங்களுக்கு இந்த நிலைகள் எல்லாமே தெரிய வருது, புரிஞ்சிருக்கிறோம் என்பதாக அந்த மக்கள் சொல்வார்கள் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இப்போ உலகியல் வாழ்க்கை என்பது மறுமையை நோக்கமாக கொண்டு இருக்க வேண்டிய வாழ்க்கை. இது நமக்கு நிரந்தரமே இல்லை. மௌத்துக்கு பின்னால நமக்கு இரண்டு வாழ்க்கை, ஒன்று சொர்க்கமா இருக்கும் அல்லது நரக படுகொலியா இருக்கும். நல்லா பாதுகாக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிதான் சொல்லி காட்டினாங்க. உங்களில் ஒருத்தர் வஃபாத் ஆகிவிட்டா அவர் அடக்கம் செய்யப்படக்கூடிய அந்த இடம் கபர் இருக்குதுங்களே, அது ஒன்று சொர்க்கத்தின் பூஞ்சோலையா இருக்கும், இல்லை நரகத்தினுடைய படுகொலியா இருக்கும்னு சொல்லி அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. அல்லாஹ் அனைவருடைய கபரையும் சுவர்க்க பூஞ்சோலையாக ஆக்குவானாக. ஆமீன். கண்ணியத்துக்குரிய சோதர்களே, அப்ப உலகத்திலே வாழக்கூடிய காலத்திலே நாம் இறை தொடர்போடு இறை ஞானத்தோடு இந்த உலகத்திலே வாழ வேண்டும். அதை போதிப்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் நபிமார்களை அனுப்பினான், திருமறையையும் கொடுத்திருக்கிறான். ஏதோ இந்த உலகத்திலே கொஞ்ச நாள் நாம வாழ போகிறோம். வாழக்கூடிய காலத்திலே நாளை மறுமைக்காக வேண்டி, நாளை யௌமுல் கியாமத்திலே அல்லாஹுக்கு முன்னால் நாம் நிற்கின்ற போது நம்முடைய கேள்வி கணக்குகள் முடித்து லேசான முறையிலே நம்முடைய கேள்வி கணக்கை அல்லாஹ் கேட்டு சுவர்க்கத்திலே இடம்பெற செய்ய வேண்டும் என்ற அந்த நல்ல எண்ணத்தோடு இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டும், நல்ல அமல்களை செய்ய வேண்டும் நினைக்கக்கூடியவர்கள். ஏனென்றால் நாளை மறுமையிலே வலது கையிலே சிலர்களுக்கு பட்டோலைகள் வழங்கப்படும், சிலருக்கு இடது கையிலே பட்டோலை வழங்கப்படும் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ. வலது கையிலே கிடைக்கப்பட்டவர் வலது கையிலே பட்டோலையை வாங்கினவர் அப்படியே சந்தோஷ மிகுதியில இதோ பாருங்க, படிச்சு பாருங்க, எவ்வளவு நன்மை இருக்கு பாருங்க என் ஏட்டுல அப்படின்னு சந்தோஷமாக எல்லாத்தையும் கொண்டு அப்படி காட்டிட்டு இருப்பார்களாம். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கும் கொடுப்பாங்க. ஆமீன். சகோதரர்கள் கண்ணியத்திற்குள்ளே, அப்ப فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ إِنِّي ظَنَنْتُ أَنِّي مُلَاقٍ حِسَابِيَهْ. நிச்சயமா கேள்வி கணக்கு இருக்குது, அல்லாஹ் மறுமையிலே விசாரணை செய்வான், அதுக்கு தகுந்தாற் போல் நல்ல அமல்களை கொண்டு தீமைகளை கொண்டு, நல்ல அமல்கள் இருந்தால் சொர்க்கம் என்று, தீமை இருக்குமானால் மிகைத்திருக்குமானால் நரகம் என்று தீர்ப்பு செய்வான். கேள்வி கணக்கை நாம் சந்திப்போம் என்பதாக உலகியல் வாழ்க்கையிலே நான் நம்பியிருந்தேன் என்பதாக அந்த மனிதர் வலது கையிலே கிடைக்கப்பட்ட அந்த பட்டோலையை தங்களுடைய அத்தனை மக்களுக்கு முன்னால கொண்டு போய் பாருங்க பாருங்க என்பதாக காட்டுவார். ரிசல்ட் வந்துருச்சு, நம்ம பிள்ளைங்க என்ன செய்வாங்க, நான் பாஸ் ஆயிட்டேன், இங்க பாருங்க, இங்க பாருங்க, என் நம்பர் வந்திருக்கு, இங்க பாருங்க அப்படின்னு வாட்ஸ்அப்ல எடுத்து எல்லாத்தையும் காட்டி மகிழ்வாங்க. நண்பர்கள்ட்ட தங்களுடைய உறவுகள்கிட்ட பாருங்க இவ்வளவு மதிப்பெண் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி காட்டி மகிழ்வார்கள். அதே போலதான் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாளை மறுமையுடைய வாழ்க்கையில வலது கையில பட்டோலை கிடைக்கப்பட்ட மனிதர் சந்தோஷ மிகுதியிலால எல்லாத்தையும் கொண்டு போய் காட்டுவார், பாருங்க பாருங்க அப்படி என்பதாக சந்தோஷ மிகுதியில இருப்பார். அப்படிப்பட்ட மனிதருக்கு அல்லாஹ் சொர்க்கத்திலே இடம் கொடுப்பான். உண்ணுங்க பருகுங்க, நிரந்தரமா இதுல இருங்க என்பதாக அல்லாஹ் தீர்ப்பு செய்வான் என்பதாக திருமறையிலே இன்று ஓதப்பட்ட அத்தியாயத்திலே வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் சூரத்துல் ஹக்காவுல. அடுத்து அம்மாம் ஊத்திய கிதாபஹு பிஷிமாலி ஃபயகூலு யா லைத்தனி லம் ஊத்த கிதாபியா வலம் அத்ரி மா ஹிசாபியா யா லைத்தஹா கானத்தில் காலியா மா அக்னா அன்னி மாலியா ஹலக அன்னி சுல்தானியா ஹுதூஹு ஃபகுல்லுஹு சும்மல் ஜஹீம சல்லூஹு என்பதாக தொடர்ச்சியா அல்லாஹ் நரகவாசிகளை பற்றி சொல்லிக்கிட்டே வரான். யார் இடது கையிலே அவனுடைய பட்டோலை கொடுக்கப்படுமோ அவர் இப்படி ஒரு கேள்வி கணக்கு அல்லாஹ் கேட்பான், இந்த மாதிரி நடைபெறும், இப்படி தீர்ப்பு செய்யப்படும் என்பதை நான் நம்பாம இருந்துட்டேனே, நான் அறியாம இருந்துட்டேனே, கேள்வி கணக்குங்கிறத நான் பொய்ப்பிச்சுக்கிட்டு இருந்தேனே, இப்படி ஒரு நிகழ்வு ஏற்படும் நான் விளங்கலையே அப்படின்னு கை சேதப்படுவார். அதோடு மட்டுமல்ல, அங்க போய் புலம்பி அங்கலாய்த்து எதுவுமே ஆக போறதில்லை. ஏன்? அது தீர்ப்புக்கு உண்டான இடம். பரீட்சை ஹாலில் போய் உட்கார்ந்துக்கிட்டு ஆஹா நான் படிக்கலையே செய்யலையே அப்படின்னா அங்கதான் நம்முடைய ஒரு வருடத்தினுடைய படிப்பு நிர்ணயம் செய்யப்படுது. ஒரு 2.5 மணி நேரம் 10 மாதம் படித்த பள்ளி மாணவனுடைய வாழ்க்கை தரத்தை, அவனுடைய படிப்பு தரத்தை, படித்தரத்தை உயர்த்தக்கூடியதுங்க 2.5 மணி நேரத்தினுடைய அந்த கேள்வி பதில் தான். அந்த பரீட்சை தான் அவனை மேல் வகுப்புக்கு மாற்றுவதோ அல்லது அதே வகுப்புல வைப்பதோ பாஸ் ஆக்குவதும் ஃபெயில் ஆக்குறதும் அந்த 2.5 மணி நேரத்தினுடைய தேர்வு தான். 10 மாசம் எல்லாம் கிடையாது. 10 மாசத்தை வச்சு தீர்ப்பு செய்யறதே இல்லை. அந்த 2.5 மணி நேரத்துல கொடுக்கக்கூடிய வினாத்தாளுக்கு என்ன விடை எழுதுறானோ அதை வச்சுதான் அவனுடைய வாழ்க்கை பாஸா ஃபெயிலா என்பதை நிர்ணயிக்கப்படுது. அதே போல நாளை மறுமையில கண்ணியத்துக்குரிய சோதர்களே, 60 ஆண்டு காலம், 70 ஆண்டு காலம், 100 ஆண்டு காலம் வாழ்ந்திருந்தாலும் இந்த வாழ்க்கையில் நாம் செய்த நற்செயல்கள், நாம் செய்த இபாதத்துகள், நாம் கொடுத்த தான தர்மங்கள், நாம் வைத்த நோன்புகள், இந்த நல்லவைகளை கொண்டுதான் அல்லாஹ் தீர்ப்பு செய்வான். எது மிகைத்திருக்கு, நன்மையா தீமையா? சுவர்க்கத்துக்கு போகணும்னா ரொம்ப சிரமப்படணும், எல்லா அமல்களையும் முழுமையா செய்யணும், அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படணும். நரகத்துக்கு போகணும்னா இவைகளை விட்டு வெளியில போயிட்டாவே நரகம், அல்லாஹ் பாதுகாக்கும். அப்ப கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அப்ப அந்த மனிதன் இடது கையில பட்டோலையை வாங்கிட்டு அங்கலாய்ப்பான், சொல்லி புலம்புவான். அல்லாஹ் தஆலா விடாத அவனை கொடி, மலக்குகள்ட்ட கட்டளையிடுவான், கொடிங்க அவனை கொண்டு போய் நரகத்துல போடுங்க. 70 அடி நீளமுள்ள சங்கிலியால பிணைச்சி அவனை நரகத்துல போடுங்க என்பதாக அல்லாஹ் தீர்ப்பு செய்வான் என்பதாக அல்ஹாம்காவுடைய அந்த அத்தியாயத்தின் தொடர்ச்சியா சுவர்க்கத்தை பத்தி நரகத்தை பத்தி நிறைய சொல்லிட்டு வரான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வை பயந்து தக்வாவோடு இறை அச்சத்தோடு வாழ்ந்த நல்ல மனிதர்களுக்கு அல்லாஹ் நாளை மறுமையிலே சுவர்க்கத்தை தயார் செய்து வைத்திருக்கிறான். எப்படி? எந்த கண்ணும் கண்டிராத, மாலா ஐனு ரஅத் வலா உதுனும் சமியத், எந்த காதும் கேட்டிருக்காத அந்த வர்ணனையை. சுவர்க்கத்துல இப்படி இப்படி நியமத்துகள் இருக்குது, இன்னென்ன நியமத்துகள் இருக்குது அப்படின்னு மனிதன் கண்ணால கூட பார்த்திருக்க மாட்டான். அத்தனை நியமத்துகளை அல்லாஹ் வச்சிருக்கிறான். அதே போல எந்த மனிதரும் அந்த வர்ணனையை கூட கேட்டிருக்க மாட்டான். அவ்வளவு வர்ணனைகள், அவ்வளவு சுகபோகங்கள் அந்த சுவர்க்கத்தை அல்லாஹ் இறை அடியார்களுக்காக வச்சிருக்கிறான். அது மட்டுமல்ல, எந்த மனிதனுடைய உள்ளத்திலேயும் இப்படிலாம் இருக்கும், இன்னென்ன நியமத்துகள்லாம் கிடைக்கும்னு கூட கற்பனை கூட செஞ்சிருக்க முடியாது. அத்தனை நியமத்துகளை எல்லாம் சுவர்க்கத்திலே இந்த நல்ல அடியார்களுக்காக வைத்திருக்கிறான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுவர்க்கத்தினுடைய வர்ணனையை பற்றி சொல்லுகின்ற போது சொல்லி காட்டுகின்றார்கள். நாளை மறுமையிலே ஒரு மனிதனை அல்லாஹ் சிராத்த முஸ்தகீமிலே கடக்க செய்வான். அவன் அப்படியே உருண்டு புரண்டு தவழ்ந்து இப்படியோ மெல்ல அடிச்சு பிடிச்சி சிராத்தை கடந்துருவான், சிராத்த முஸ்தகீம் பாலத்தை கடந்துருவான். இன்னும் அல்லாஹ் அவனுக்கு தீர்ப்பளிச்சு சுவர்க்கத்துக்கு விடலை. அவன் கடந்து வந்திருக்கான், சுவர்க்கத்துக்கு முன்னாடி எல்லாம் நிற்க வச்சிருக்கிறான். என்னால அவனுக்கு இன்னும் நரகத்தினுடைய ஜுவாலைகள், அந்த சிராத்துல வந்த அந்த அனல் எல்லாம் அவன் மேல தாக்கிக்கிட்டு இருக்குது. இப்ப அல்லாஹ்க்கு முன்னாடி அவன் நின்றுகிட்டு இருக்கிறான். இப்ப அல்லாஹ் அந்த மனிதன் கேட்பான், சொர்க்கத்தினுடைய நியமத்துகளை எல்லாம் உள்ளவைகள் எல்லாம் இங்கிருந்து பார்த்தா தெரியும். அந்த மாதிரி உள்ளான அமைப்புல அல்லாஹ் சொர்க்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறான். அப்ப சுவர்க்கவாசிகளுடைய அந்த ஆனந்தமான நிகழ்வுகளை பார்த்துட்டாண்டி, யா அல்லாஹ் கொஞ்சம் அப்படி சொர்க்கத்து பக்கமா அந்த மரத்து நிழல் பக்கமா என்னை கொஞ்சம் நெருக்கி வைய அப்படின்னு கேட்பான். இப்ப அல்லாஹ் தஆலா சொல்லுவான், ஆதமுடைய மகனே கேட்கிறேன், நான் செய்யறேன், இந்த மரத்தின் நிழல் பக்கம் வா, இதோ அங்க ஓடக்கூடிய அந்த நீரை, மதுரமான நீரை பருகிக்க கொஞ்சம் நெருங்கி வான்னு அல்லாஹ் தஆலா அவனை நெருக்கி வைப்பான். அந்த மனிதன் கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துட்டு மீண்டும் அந்த சொர்க்கத்தினுடைய நேமத்துகள் எல்லாம், அந்த அவங்க குதூகலமா இருக்கிற நிகழ்வுகள் எல்லாம் பார்த்துட்டு, ரப்பே ஏன்னா நம்ம வாக்குறுதி கொடுப்போம், ஆனால் மாற்றம் செய்வோம். இப்போ அதே மாதிரி அந்த மனுஷன் என்ன செய்வான், மீண்டும் யா அல்லாஹ் என்னடா உன்னுடைய அருளில் கொஞ்சம் குறைஞ்சிட்டா போகுது, என் மேலே கொஞ்சம் இறக்கப்படு, இன்னும் கொஞ்சம் சொர்க்கத்து பக்கம் அப்படி நெருக்கி வையன் என்னைய, இன்னும் கொஞ்சம் நான் அந்த குளிர்ந்த காற்றை அந்த இதமான தென்றலை கொஞ்சம் அனுபவிக்கிறேனே, நான் நரகத்திலிருந்து அந்த அனல்ல ஜுவாலையில வெந்து நான் இப்போதானே சிராத்தை கடந்து வந்திருக்கிறேன், கொஞ்சம் நான் ஆறுதல் அடைவேனே, நெருக்கி வையின்னு கேட்பான். இப்போதானே சொன்னேன், எதுவுமே இதை தவிர நான் கேட்க மாட்டேன்னு சொன்னேன்ல, யா அல்லாஹ் நான் மனிதன்டா, என்னுடைய தன்மை அதுதானே, நீ மன்னிக்கக்கூடியவன், என்னைய கொஞ்சம் நெருக்கி வை, இனிமே எதுவும் கேட்கக்கூடாது சரி குழந்தைக்குள்ள மாதிரி ஆகிடும். இப்போ அல்லாஹ் என்ன கொஞ்சம் சொர்க்கத்து பக்கமாக நெருக்கி வைப்பான். அதுல அந்த மக்களுடைய ஆனந்தங்களை, அவர்களோட உண்ணக்கூடிய பானங்களை, பருகக்கூடிய பானங்களை, உணவுகளை எல்லாம் வெளியில இருந்து பார்க்கக்கூடிய அந்த மனிதனுக்கு நாக்கள் நீர் சொட்ட ஆரம்பிச்சிடும். மீண்டும் அல்லாட்ட யா அல்லாஹ் கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தவன் அல்லாஹ்மா என்ன ரப்பே என்னை அப்படியே உள்ள விட்டுறேன்டா ரப்ப, நான் வெளியில நின்று நான் என்ன செய்ய போறேன், வெளியே நின்று பார்க்கறத உள்ள போய் நான் அனுபவிக்கலாம்ல, எனக்கு கொஞ்சம் நீ அனுமதி கொடுத்தா என்ன அப்படின்னு. இப்பதானே சொன்னேன், நான் இனிமே கேட்க மாட்டேன்னு சொன்னியா இல்லையா அப்படின்னு அல்லாஹ்வே கேட்டு அந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹ் சிரிக்கிறான் என்பதா சல்லாஹ் சொல்லிட்டு இந்த நிகழ்வை சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிக்கிறாங்க சஹாபாக்களுக்கு முன்னால. கண்ணியத்தில் சகோதரர்களே, நாளை மறுமையில இப்படி அடியார்களுடைய நிலை பல விதமாக இருக்கும். ஆக அல்லாஹ் நல் அமல்கள் செய்த எல்லோருக்கும் சொர்க்கத்தை கொடுப்பான். ஆனா நரகம் தீர்ப்பு அளிக்கப்பட்டவர்களுக்கு நிரந்தர நரகம். சில நேரங்கள்ல அல்லாஹ் ஒரு அணு அளவு அவருடைய உள்ளத்துல ஈமான் இருந்துச்சு, நல்ல அமல்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த அதுக்கு தகுந்தாற் போல அந்த எத்தனை காலமோ அத்தனை காலம் நரகத்திலே கிடந்து வெந்து அதுக்கு பிறகு அவருக்கு விடுதலை அடிச்சு அல்லாஹ் தஆலா ஜீவ நதியில குளிக்க வச்சு கருகி போய் வெளியில வரக்கூடிய அந்த மக்களை ஜீவ நதியில குளிக்க வச்சு செழு செழுப்பாக்கி அதுக்கு பிறகு சுவர்க்கத்துக்கு அனுப்புவான். ஆனா சுவர்க்கத்துக்கு போனவங்களுக்கு நிரந்தரமா சுவர்க்கம், அதுல மாற்றமே இல்லை. அல்லாஹ் ரசூல் அதற்கு வலியுறுத்துகின்றார்கள். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, உலகியல் வாழ்க்கை என்பது நாம் நாளை மறுமையில வாழக்கூடிய நிகழ்வை, நாம் தங்க வேண்டிய இடத்தை நிர்ணயம் செய்யக்கூடியது உலகியல் வாழ்க்கை, மறுமை அல்ல. மறுமையில நாம போய் சுகமா இருக்கணுமா அல்லல் படணுமாங்கிறத நாம தான் தீர்ப்பு செஞ்சுக்கணும். அதை எல்லாம் நம்ம கையில கொடுத்துட்டான், நீ தேர்ந்தெடுத்துக்கன்ட்டான். அப்ப நமக்கு எது வேணுங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணோம். இப்ப நல்ல அமல்கள் இருந்துச்சு அல்லாஹ் சொர்க்கத்துக்கு போன்றோம், பட்டோலை எவ்வளவு லேசா பார்த்துட்டு போன்றுவான். அல்லாஹ் நாடிட்டான் வரிக்கு வரி எழுத்துக்கு எழுத்து பார்க்க செய்வான் அப்படியும் ஹதீஸ்ல வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது குர்ஆன்ல சில சொல் அல்லாஹ் சொல்றான், வஹாசம்னா ஹிசாபி யசீரா, சில மக்களை ரொம்ப லேசா நம்ம கேள்வி கணக்கு கேட்போம் அப்படிங்கிறான். அல்லாஹ் அந்த கூட்டத்தில் நம்மளையும் சேர்த்து வைக்கணும். ஆமீன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஆக நாளை மறுமையுடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்கணும்னா உலகியல் வாழ்க்கையை அதுக்கு தகுந்தாற் போல் நாம் ஆக்கிக் கொள்ளணும். அல்லாஹ் நம் அனைவர்களையும் நல்லோர்கள் நன்மக்களுடைய கூட்டத்தில் சேர்த்து சொர்க்கத்துக்குரியவர்களாக அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர்.